வணக்கம், நான் உங்கள் டாக்டர் திலீபன், இதய மருத்துவர், திலீபன் மருத்துவமனை, துர்காலய ரோடு, திருவாரூர். இன்று உலக இதய தினம். இந்த தினத்தை முன்னிட்டு உங்களுக்கு ஒரு நற்செய்தியாக இந்த எக்கோ மிஷினை அறிமுகப்படுத்துகிறேன். இது இன்றுதான் இன்ஸ்டால் செய்யப்பட்டுள்ளது. இந்த எக்கோ மிஷின் திருவாரூரிலேயே Latest Echo Machine, அதாவது மிக அதிநவீனமான எக்கோ மிஷின். இதன் மூலியமாக துல்லியமாக இதயத்தை படம் பிடிக்க முடியும். பொதுவாக எக்கோ ஸ்கேன் எதற்கெல்லாம் பயன்படுகிறது என்றால், முதலில் ஹார்ட் அட்டாக் வருமா என்று முன்கூட்டியே தெரிந்து கொள்ள இந்த எக்கோ துடிப்பை வைத்து எக்கோ மிஷின் மூலியமாக தெரிந்து கொள்ளலாம். அதில் அடுத்து ரத்த ஓட்டம் எவ்வாறு இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். மூன்றாவதாக இதய வால்வுகள் எப்படி செயல்படுகின்றன, ஒவ்வொரு மொத்தம் 4 வால்வுகள் மேஜராக இருக்கின்றன. அதில் எந்த ஒவ்வொரு வால்வும் ஏதாவது லீக் இருக்கிறதா என்று நாம் தெரிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக பம்பிங் எவ்வளவு இருக்கிறது, இதயம் எவ்வளவு துடிப்பு தன்மை, சுருங்கி விரியும் தன்மை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நம்ம எக்கோ மிஷின் மூலியமாக தெரிந்து கொள்ள முடியும். எங்கள் திலீபன் மருத்துவமனையில் அரசு மருத்துவமனையிலிருந்து வரும் கர்ப்பிணி பெண்களுக்கு குறைந்த கட்டணத்தில், அதாவது ரூபாய் 1000க்கு எக்கோ ஸ்கேன் செய்து நாங்கள் கொடுத்து சேவை செய்து வருகிறோம். மேலும் இந்த துல்லியமான எக்கோ ஸ்கேனை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். உடனடியாக இங்கே எக்கோ ஸ்கேன் எடுத்து தந்து விடுகிறோம். நன்றி.